தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்த்து சிவகாசி பாராளுமன்ற தொகுதியுடைய வைகோ எதுக்கு போராடினார்? தேனியில் மீத்தேனை எதிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஏன் போராடினாங்க? தேனி மாவட்டத்துக்காரங்க மட்டும்தானே போராடி இருக்கணும். நெடுவயலில் பொதுமக்கள் வந்து எல்லாரும் நெடுவாசலில் வந்து ஏன் வந்து நின்னாங்க? அவர்கள்லாம் வந்து உள்ளூர் மக்கள் மட்டும் போதும்னு சொல்லியிருந்தாலும் சரின்னு இருப்பாங்களா? இது வந்து ஒரு ஏற்க நியாயம் இல்லாத விஷயம். அதில் வந்து அப்படி வந்து உள்ளூர் மக்கள் வெளியூர் மக்கள்லாம் சொல்ல முடியாது. அது வந்து ஹிந்து கடவுள், ஹிந்து கோவில். அதனால வந்து ஹிந்துக்கள் எல்லாருமே அதற்காக குரல் கொடுக்கலாம், எங்கே இருந்தாலும் குரல் கொடுக்கலாம், அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்திய சுதந்திரத்துக்காக துவக்கப்பட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை துவக்குனதே அன்னி பெசன்ட் அப்படிங்கிற ஒரு வெள்ளையர். அப்போ வந்து அவங்களுக்கு அந்த உரிமை எப்படி இருந்துச்சு? வெள்ளையர் யார் பண்ணி வருது, அந்நியர் இங்கே ஓடி போய் நம்ம சொல்லலையே, அவர்கள் வந்து இந்த அமைப்பை உருவாக்கணும், நம்ம ஏற்றுக்கொண்டு தான் செஞ்சோம், அதில் தப்பு கிடையாது. ஸோ இது தமிழ்நாட்டு மக்கள், இந்திய மக்கள் யாராக இருந்தாலும், இந்து மக்கள் யாராக இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, அயோத்தி பிரச்சனை வேற, thiruparankundram பிரச்சனை வேற. அயோத்தியில கோ எக்ஸிஸ்டன்ஸ் சாத்தியமாகவில்லை. ராமர் கோவிலை இடித்து விட்டு தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது, பாபர் மசூதி இடித்து விட்டு தான் ராமர் கோவில் கட்டப்பட்டது. இந்த சிக்கல் இப்படி ஒரு வழக்கு இருந்ததுனால கோ எக்ஸிஸ்டன்ஸ் சாத்தியப்படலை. அதனால தான் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த இடத்துல ராமர் கோவில் தான் இருந்தது என்பதை உறுதிப்படுத்திய பிறகும் கூட மசூதி ஒன்று கட்டித்தருவதற்கான ஏற்பாடு செய்தது. உங்களுக்கு புரியுதுங்களா? அது லேண்ட் டிஸ்பியூட். அந்த இடத்துல ராமர் கோயில் தான் இருந்தது, அதை இடித்து தான் வந்து பாபர் மசூதி கட்டப்பட்டது என்று ஏற்றுக்கொண்டு அந்த land belongs to Ayodhya Ramlalla என்று சொல்லப்பட்ட பிறகும் மசூதி ஏன் கட்டணும்? அப்ப இந்த ஒரே பில்டிங், ஒரே ஸ்ட்ரக்சர்ல அது பாபர் மசூதியா ராமர் கோயிலாங்கிற இஷ்யூ. அப்ப அந்த இஷ்யூ என்டையர்லி டிஃப்ரெண்ட். இப்போ வரைக்கும் thiruparankundram மலை மேல இருக்கக்கூடிய அந்த தர்காவுக்கு எந்த சிக்கலும் இல்லை, அதை யாரும் எதிர்க்கவில்லை. இன்னைக்கு யாரும் எதிர்க்கல, அதை பத்தி யாரும் பேசல. இந்த வழக்கு அதற்கு அருகே, அதாவது 15 மீட்டருக்கும் தள்ளி இருக்கக்கூடிய தீபத்தில் தூணில் தீபம் ஏற்றுவது பற்றி அரசியல்வாதிகள் தான் அயோத்தியை உதாரணமாக கொண்டு வந்து இப்படிப்பட்ட விஷயத்தை கொண்டு பார்க்குறாங்க. எல்லா விஷயமும் அயோத்தி அயோத்தின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் எந்த பாஜகவை எந்த அரசை இவர் குற்றம் சொல்ல பார்க்கிறார்களோ அந்த பாஜகவுடைய தாய் வீடா இருக்கக்கூடிய RSS உடைய தலைவர் மோகன் பகவத் அவர்கள் அயோத்தி ராமர் கோயிலுடைய பிராண பிரதிஷ்டையின் போது இனிமேல் ஒவ்வொரு மசூதிக்கு பின்னாலும் சென்று கொண்டிருக்க கூடாது, ராமர் கோயில் நம்முடைய லட்சியம், ராமர் கோயில் லட்சியத்தை அடைந்து விட்டோம், அதற்காக எல்லா மசூதியும் தோண்டிட்டு இருக்கக்கூடாதுன்னு RSS உடைய தலைவர் மோகன் பகவத் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு அந்த இடத்துல. அதே பாஜகவை சார்ந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாம இனிமே அடுத்த கட்டத்தை நோக்கி ராமர் என்றால் வளர்ச்சி என்று செல்ல வேண்டும், ராமர்னா அந்த ராம நாமம் வளர்ச்சியை நோக்கி நம்மளை உந்தி தள்ள வேண்டும் அப்படின்னு அவர் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டார். ஸோ யார் எந்த பாஜக மீது எந்த RSS மீது இவர்கள் குற்றம் சொல்றாரோ அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து விட்டார்கள். இவர்கள் தான் அங்கே பிடித்து இன்னும் சொல்ல போனால் எல்லா பிரச்சனையும் அயோத்தியோடு தொடர்புபடுத்தி திசை திருப்ப பார்க்கிறார்.